Hi guys, இன்றைக்கி வீடியோவில் மகளிர் உலகக்கோப்பையில் பாகிஸ்தானுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் இடையில் நடந்த டுவெண்ட்டி ஃபிஃப்த் லீக் மேட்ச் பற்றி பார்க்க போகிறோம். இந்த இரு டீமுக்கும் இதுதான் கடைசி லீக் மேட்ச் இந்த உலகக்கோப்பையில். இந்த மேட்ச் ஸ்ரீலங்காவில் கொழும்புல நடந்துச்சு. டாஸை வின் பண்ணி ஸ்ரீலங்கா பவுலிங்கை சூஸ் பண்ணாங்க. முதலில் பேட் செய்ய வந்த பாகிஸ்தான் அணி நாலு புள்ளி ரெண்டு ஓவருக்கு விக்கெட் இழப்பின்றி பதினெட்டு ரன் எடுத்துருந்துச்சு. அப்போ வந்து மழை குறுக்கிட்டதுனால, தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால அம்பையர்ஸ் வந்து இந்த மேட்சை கால் ஆஃப் பண்ணிட்டாங்க. எந்த டீமுக்கும் வெற்றி தோல்வி இல்லாதனால என் ரெண்டு டீமுக்கும் ஆளுக்கு ஒரு புள்ளி வந்து வழங்கப்பட்டது. இதன் மூலம் புள்ளி பட்டியலில் ஸ்ரீலங்கா அணி ஏழு மேட்சுக்கு ஒரு மேட்ச் வின் பண்ணி மூணு மேட்ச் தோற்று மூணு மேட்ச் ட்ரா ஆகி அஞ்சு புள்ளியுடன் அஞ்சாவது இடத்துல இருக்காங்க. பாகிஸ்தான் அணி ஏழு மேட்சுக்கு ஒரு மேட்ச் கூட ஜெயிக்காமல் நாலு மேட்ச் தோற்று மூணு மேட்ச் ட்ரா ஆகி மூணு புள்ளியுடன் ஏழாவது இடத்துல இருக்குது. இது மூலம் இந்த உலக மகளிர் உலகக்கோப்பையில் பாகிஸ்தான் அணி எந்த வித வெற்றியும் பெறாமல் ஒயிட் வாஷ் ஆகி வெளியேறாங்க. ஆல்ரெடி செமிஃபைனலுக்கு Australia, South Africa, England, India போன்ற அணிகள் தகுதி பெற்றுட்டாங்க. இன்றைக்கி நடக்கும் மற்றொரு லீக் மேட்ச்சில் ஆஸ்திரேலியாவும் சவுத் ஆஃப்ரிக்காவும் விளையாடுறாங்க. இது ஒரு முக்கியமான மேட்ச். இதில் ஜெயிக்கும் அணி கூட தான் இந்தியா அரையிறுதியில் விளையாடும். இந்த உலகக்கோப்பையில் மழை வந்து ஒரு முக்கியமான ரோலை ப்ளே பண்ணதுனால பல மேட்சுகள் ட்ரா ஆகிடுச்சு. இதனால் பாதிக்கப்பட்ட அணியில் ஒரு முக்கியமான அணினா நியூசிலாந்து தான். அவங்களுக்கு அரையிறுதிக்கு போக வாய்ப்பு இருந்தும் மழையால் மேட்ச் ட்ரா ஆனதுனால அவங்களால அரையிறுதிக்கு செல்ல முடியாமல் வெளியேறிட்டாங்க. ஓகே கைஸ், இந்த அரையிறுதி மேட்ச்லேருந்து எந்த ரெண்டு டீம் ஃபைனல் போகணும்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கிரிக்கெட் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அண்டில் then பாய்.